ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க போகிறது என்ன வண்டி அப்படின்னா, ஆல்ரெடி இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன், இதோட ரிவ்யூவும் பார்த்துருக்கீங்க. பெஸ்ட்டாக தான் இருக்குது, எல்லாத்துலேயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஓட்டுறது புல்லு, சரிங்களா? SD super smart.
So இது 2024 ஜனவரி. ஸோ புல்லு ஓடுறதை நம்ம பார்க்குறோம். பக்கெட்டு சேமு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்குது. இந்த கிங் போஸ்ட்டு ப்ரீ தார்நெட்டில் இருக்க மாதிரி புல்லு SD 76 Kirloskar. இதில் என்ன பம்பு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ப்ளஸ்ஸு பார்த்துக்குங்க, நம்ம ஆப்ரேட்டர் அவர். ஸோ நம்ம இந்த வண்டி ரிவ்யூ பண்ணுறது தான் இன்றைக்கி வந்திருக்கோம். செமையாக இருக்கும். பாருங்க, 2024 ஓகேவா? கிர்லோஸ்கரு ஸ்மூத்தான இன்ஜினு. ஓகே, நம்ம இப்போ உள்ளே போயிட்டு எவ்வளோ ஆர்பிஎம்ல வச்சு செய்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து super smart SD. So bucket இதெல்லாம் பின்னு இதெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பக்கெட்டும் 0.2 கியூபிக் வரும் கண்டிப்பாக. பெரிய பக்கெட்டு நல்லா இருக்குது. இன்ஜினோட ஸ்மூத்திங் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது. ஸோ இது டஸ்ட்டு இதெல்லாம் போடாமல் கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது. உள்ளே போய் பார்த்துடலாம் ஏறி. ஓகே, ஃப்ரண்ட்டில் இருக்க ஒரு மீட்ரு பக்கம். அடுத்து இந்த hand brake, lever, gear. So எவ்வளோ ஆர்பிஎம்ல நம்ம ஆள் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 இருக்குது. ஸோ பவர் எக்கோ மோடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. Super eco, power eco, full power அப்படின்னு சொல்லிட்டு 3 சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஆக்சிலேட்டரு. பார்ப்போம் கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுறத. பிஸ்டன் பம்பு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு. ஸோ கிங் போஸ்ட்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜும் நல்லா வருது அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஓகே, இந்த வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க.